Narpavi divine channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். பிறந்த நேரம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஆதி காலத்துல தலை தெரிஞ்ச உடனே ஒரு எலுமிச்சம்பழத்தை உருட்டி விடுவாங்க. அரண்மனையிலலாம் குழந்தை பிறக்குது அப்படின்னா பிரசவம் நடந்துட்டு இருக்கும், குழந்தை தலை தெரிஞ்சானே எலுமிச்சம்பழத்தை உருட்டி விடுவாங்க, அது வந்த உடனே டைம் எழுதிடுவாங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா சிசரியனுக்கே டைமிங் கேட்குறாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம் நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க, என்னதான் நீங்க டைம் கேட்டு எழுதுனாலும் அதோட கர்ம விதிப்படி தான் அந்த குழந்தை பிறக்கும், சரிங்களா? அடுத்தது டைம் நான் எப்படி க கனெக்ஷன் பண்ணிக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் வரும். அதாவது சிசேரியன் குழந்தையா இருக்கு அப்படின்னா தொப்புள் கொடி வெட்டக்கூடிய நேரம் தான், தாய்க்கும் குழந்தைக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு கட் பண்ற நேரம் தான் முக்கியமான விஷயம். அப்போ என்ன செய்யணும், நீங்கள் ஒரு டாக்டர்கிட்டயோ இல்லை நர்ஸ்கிட்டயோ சொல்லி வைங்க, கட் பண்ணுற நேரத்தை மட்டும் நோட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் நார்மல் டெலிவரி அப்படின்னு எடுக்கும்போது தலை வெளியில வந்த உடனே டைமிங்கை குறிச்சிருவாங்க. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடத்தில் நிறைய கலைகள் இருக்குங்க. ஜெய்மினி astrology, கேபி, பிரசன்னம், பராசரர், அதில் ஜெ கேபியில் வந்து பேர்த் டைம் ரெட்டிஃபிகேஷன் எடுப்பாங்க. ஸோ இந்த டைமிங்கை வச்சு இந்த கால்குலேஷனை வச்சு எடுப்பாங்க. ஏன்னா சில ஜாதகத்தில் பிரசனம் போடும்போது பிறந்த நேரம் தப்பாக இருக்குன்னு வரும். அப்போ பிரசனம் போடும்போது இந்த விஷயத்த சொல்லி கொடுப்போம். பிரசனம் போடும்போது இந்த இடத்துல இந்த லக்கணம் இருக்கா பாருங்க, பிறப்பு ஜாதகத்தை எடுக்கும்போது நவாம்ச லக்கணம் எங்கே உட்காந்துருக்கு பாருங்க அப்படிங்கிற விதியை சொல்லி கொடுப்போம். அப்போது குழந்தை பிறக்கும்போது பேரண்ட்ஸ் வந்து இருக்கீங்க அப்படின்னா, பெரியவங்க இருக்கீங்கன்னா இந்த விஷயங்களை மட்டும் நோட் பண்ணி வாங்கிக்கிட்டீங்கன்னா அந்த ஜாதகம் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் சரியாக இருக்கும். சிலர் வந்து ஏனோ தானோ ஐயோ நான் பார்க்கலையே இப்படி இருக்குன்னு சொல்லும்போது ஒரு நாலு நிமிஷம் நகர்த்திட்டாலே லக்னம் மாறிடும். ஒரு லக்னம் ரெண்டரை மணி நேரம் தான், ஆனால் நவாம்ச லக்னம்ன்றது நாலு நிமிஷம் தான். அது மாறிடுத்து அப்படின்ற போது ஜாதக பலனும் இவங்களுக்கும் கொஞ்சம் மேட்ச் ஆகாத மாதிரியே இருக்கும். அப்புறம் பிரசனம் போட்டு பார்த்து சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு குழந்தை ஜனிக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயத்துல தான். அந்த ஜனித்த நேரத்தை சரியாக கணிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த ஜாதகம் மிக எளிமையாக ஜெயிக்கலாம். நன்றிங்க.